அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையிலேருந்து சீர்காழி போகிற வழியில் படவட்டி மாரியம்மன் கோயில் வாங்க, அதுக்கிட்ட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வடக்கு பார்த்த வீடு. 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் 1850 ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கோட 3 BHK வீடு, டூப்ளெக்ஸ் மாடலில். Modular kitchen type. இந்த வீட்டோட விலை 69 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கீழே ஒரு single room, master bedroom with attach பாத்ரூமோட. 1280இல் 1880 ஸ்கொயர் ஃபீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மாடியில் 2 ரூமு, 2 ரூமு அட்டாச் பாத்ரூமு. இந்த வீட்டுக்கு வங்கி கடன் வசதி உண்டு. இது மாடியில் ரெண்டாவது ரூமு, அட்டாச் பாத்ரூமு. ஒரு சின்ன பால்கனி.
இதுபோல் உங்கள் வீடு இடங்கள் வாங்க விற்க எங்களது தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும்.